ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களை, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? அந்த நாளிலும் நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை செய்தபடினாலே ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுக்கு நன்றி செலுத்துவோம். கர்த்தர் பெரிய காரியங்களை நமக்கு செய்வாராக. அல்லேலூயா. அந்த நாளிலும் நீதிமொழிகளின் புஸ்தகம் இருபத்தி ஐந்தாவது அதிகாரம் இருபத்தி ரெண்டாவது வசனம், அதனால் நீ அவன் தலையின் மேல் எரிகிற தழல்களை குவிப்பாய், கர்த்தர் உனக்கு பலன் அளிப்பார். அதனால் அவன் தலையின் மேல் எரிகிற அக்கினியை, எரிகிற தழலை குவிப்பார். கர்த்தர் என்ன பண்ணுவாராம்? உனக்கு பலன் அளிப்பாராம். அல்லேலூயா. அதனால் அவன் தலையில் அக்கினி, எதனால்? இது அவன் மேலே தலை மேலே எரிஞ்சால் நமக்கு பலன் வருமா? அல்லேலூயா. குழப்பமாக இருக்கு இல்லையா? அதுக்கு முந்தின வசனம் சொல்லுகிறது, உன் சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு புசிக்க ஆகாரம் கொடு, அவன் தாகமாக இருந்தால் குடிக்க தண்ணீர் கொடு. யாரு? நம்முடைய சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு என்ன கொடு? ஆகாரம் கொடு, பணம் கொடுத்துறாத. ம் தாகமாக இருந்தால் தண்ணி கொடு, என்ன கொடுத்துறாத? <clears throat> பணம் காசை கொடுத்துறாத. ஏன்னா அவன் சத்துரு, பிழைச்சிட்டு போகட்டும், ஏதோ பசியாக இருக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணு, பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடுத்துரு, தாகமாக இருந்தால் தண்ணீர் கொடுத்துரு, அதை மட்டும் கொடுக்காம இருக்காது. ஏன் பாஸ்டர் சத்துருவாக இருக்கிறான் அவனுக்கு போயிட்டு நான் எதுக்கு கொடுக்கணும், தண்ணி குடிக்கணும், அவன் சாகட்டுமே? அப்படி இல்லை. அவன் உடனே சாகக்கூடாது, கொஞ்சம் கொஞ்சமாக சாகணும். எப்படி சாகணும் தெரியுமா? தீயினால் உண்டாகிற புண் வந்து சீக்கிரம் என்ன பண்ணாது, ஆறவே ஆறாது. அதுதான் ஆண்டவர் சொல்கிறாரு, அதனால் அவன் தலையின் மேலே நீ என்ன வைக்கிறாயாம்? எரிகிற தழலை வைக்கிறாயாம். அல்லேலூயா. தீக்காயம் தீக்காயம் அவ்வளோ சீக்கிரம் ஆறவே ஆறாது. அதுவும் எங்கே வைக்கிற? தலையில் வைக்கிறியாம். ஆறுமாது? என் அன்பு தேவ பிள்ளையே, அவனை கொஞ்சம் கொஞ்சமாக வேதனைப்படுத்தும். அதன் பின்பு உனக்கு கர்த்தர் என்ன பண்ணுறாராம்? உனக்கு பலன் அளிப்பாராம். நல்ல பலனை கர்த்தர் உனக்கு கொடுப்பாராம். அப்போ அதனால் தேவ சமூகத்துக்குள்ள நான் சொல்கிறேன், இன்றைக்கு லென்த்து நாட்களோட போயிட்டு இருக்கிறோம். நம்முடைய சத்ருவாக இருந்தாலும் அவனுக்கு பசியாக இருந்தால் ஆகாரம் கொடு, தாகமாக இருந்தால் தண்ணீர் கொடுத்துரு, அதனால் அவன் தலைமையில நெருப்பு தழலை வைக்கிறேன்னு சொல்லி. இன்றைக்கி என் அன்பு தேவ பிள்ளையே, நம்முடைய சத்துருக்களுக்கு நம்ம கொடுக்க வேண்டும்னு சொல்லி கட்டளை வரும்பொழுது, அதனால் பலன் நமக்கு வரும்பொழுது, என் அன்பு தேவ பிள்ளையே, யார் எவருன்னே தெரியாது. இன்றைக்கி என்னது அது, பிச்சை எடுத்து கொண்டு இருக்கிறாங்க, ஆகாரம் இல்லாமல் இருக்கிறாங்க, தெருவில் இருக்கிறாங்க, ஆடை இல்லாமல் இருக்கிறாங்க, தாகத்தோடு இருக்கிறாங்க, நிர்வாணமாக ஓடிக்கிட்டு இருக்கிறாங்க. இவர்களெல்லாம் நம்ம பராமரிக்க வேண்டியது ஆண்டவர் நமக்கு கொடுத்திருக்கிற என் அன்பு தேவ பிள்ளையே, அது நல்ல ஒரு கட்டளையாக இருக்கிறது. அல்லேலூயா. இந்த ஏழைக்கு எதை செய்தால் அது எனக்கே செய்கிறாய் என்று சொல்லி என் அன்பு தேவ பிள்ளை, ஆகையால் இப்படிப்பட்ட நல்ல காரியத்தில் செய்வோம். எல்லா மக்களும் செய்கிறாங்க, ஆனால் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டிருக்கிற நாம தான் செய்யறதுக்கு ரொம்ப தயங்குறோம். ரொம்ப என்ன பண்ணுறோம்? தயங்குறோம். எச்சக்கையில் கூட காக்கா ஓட்டாமல் இருக்கிறோம். பிரியமானவர்களே, தேவ சமூகத்துக்குள்ளாக கொடுங்கள், அப்போ கொடுக்கப்படும் சொன்ன கர்த்தர் கொடுக்க நமக்கு நல்ல கட்டளை கொடுத்திருக்கிறார். நம்ம கொடுப்போம், அதுக்கேற்ற பலனை நமக்கு கொடுப்பார். செபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த எங்கள் ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிறோம். இந்த நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். அந்த வார்த்தையின்படி ஆண்டவரே அப்பா உன் சத்துருக்களை சிநேகின்னு சொல்லியிருக்கிறீங்க. அது மாத்திரம் இல்லை ஆண்டவரே, சத்துரு பசியாக இருந்தால் அவனுக்கு ஆகாரம் கொடு, தாகமாக இருந்தால் தண்ணீர் கொடு என்று சொன்ன, அதனால அவன் தலையின் மேலே நெருப்பு தழலை வைக்கிற உனக்கு பலன் உண்டு, பலன் அளிப்பார் என்று சொல்லியிருக்கிறீங்க. அப்பா எனக்கு பலனை ஆண்டவரே கொடுக்கும்படியா ஆண்டவரே அப்பா என் சத்துருக்களை இதுவரையிலும் நேசித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம், நன்மையை தான் செய்து கொண்டிருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவரே எங்களுக்கு சத்துருவா இருந்து கொண்டிருக்கிறாங்க. அவங்க தலைமையில கர்த்தருடைய வார்த்தையின்படியே ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவர் நெருப்பு தழல் பற்றி எரிய ஆண்டவரே ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே இப்படி ஆண்டவரே நன்மை செய்து ஆண்டவரே அப்பா தீமையை அனுபவித்துக் கொண்டிருக்கிற ஆண்டவரே ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் நல்ல பலனை கர்த்தர் கொடுக்க வேண்டுமா செபிக்கிறோம். பெரிய காரியத்தை செவ்வாய் நடத்தும். இந்த நாளில் பிறந்தநாள் திருநாளை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக செபிக்கிறோம். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளை பிதா குமார் பரிசுத்த ஆவி நாமத்தினாலே நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து நான் செபிக்கிறேன். இயேசு சுவாமி அப்படியே ஆண்டவரே ஒவ்வொரு ஊழியர்களுக்காக, சபைகளுக்காக, சபை மக்களுக்காக நான் செபிக்கிறேன். பாதுகாத்துக் கொள்ளும், வழிநடத்தும், பலன் அளிப்பீராக. இயேசு ரத்தத்தை இயேசு நாமத்தில் ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து செபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.